எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறு ஒன்றுமறியேன் பராபரமே. என் அன்பான சொந்தங்களே, என் அருமையான உறவுகளே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Play Tamil வாயிலாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Play Tamil சேனல் உங்களுடைய ஆன்மீக சந்தேகங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நீங்கள் எப்படி காலை எடுத்து வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக உள்ளது. இந்த வழிகாட்டி மூலமாக இந்த வழி காட்டுவார் என்று நம்பிக்கையில் நீங்கள் நினைக்கும் இந்த சிவஸ்ரீயும் கலந்திருக்கிறேன். என் உறவுகளே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இன்னைக்கு நமக்கு என்ன ஆகுது? ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது என் உறவுகளை. இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது. ஒரு வீட்டில் செடி வளர்க்குறோம், நம்பிக்கையோடு வளர்க்குறோம், செடி வைக்கிறோம், பாதுகாக்கிறோம். வேர் எந்த அளவுக்கு விரியுதோ அந்த அளவில் அதை தண்ணி ஊற்றுறோம், பலன் கிடைக்கிறோம். படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், நல்லா படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், பலன் அடைகிறோம். ஆனால் எங்கே நாம் நல்லா ஒரு விஷயத்தை செய்யலையோ, பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை செய்யலையோ, அங்கே தோல்வியே பார்க்குறோம். இதை நிதர்சனமாக நாம் எல்லாரும் ஒப்புத்துக்கணும் சகோதர சகோதரிகளே, என் உறவுகளே. அப்போ நம்ம வழிகாட்டினா யார்? ஒரு குரு. அதனால தான் என்றைக்குமே வயசில் பெரியவர்களுடைய பேச்சை கேட்கணும்னு சொல்லுவாங்க. அதை செயல்படுத்தணும்னு அவசியம் இல்லை, முதல்ல கேட்கணும். கேட்டு அது நமக்கு இப்போ தேவைன்னா உடனே செயல்படுத்தணும். இல்லை இதை ஸ்டோரேஜில் வச்சுப்போம், நாளைக்கு அதை பயன்படுத்திப்போம்னா நாளைக்கு அதை செயல்படுத்தணும். ஆக பெரியவர்களுடைய பேச்சை கேட்காம இருக்கக்கூடாது. அப்போ குரு வழிகாட்டி அவசியம். இன்று நாம் என்றைக்குமே ஒரு சக்சஸ் ஆகணும்னா ஒரு நல்ல குரு அமையணும், காலத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். அதற்கு முதல்ல நம்ம மீது நாம் நம்பிக்கை வைக்கணும். குரு வக்கர பயிற்சியை பற்றி பேச போகிறோம். இந்த வக்கரம் அடைகிறார் குரு அப்படின்னா இந்த குருவை நாம் வந்து அவருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம், எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம். ஆனால் ஜாதகர்கள் அந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கணும் ஜோதிடம் சொல்றபடி. சில பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க, சொல்லும்போது இந்த தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். நான் என்றைக்குமே நெகட்டிவாக சொல்ல மாட்டேன். அதை முதல்ல தெரிஞ்சுங்கோ. ஏன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு விதி இருந்தால் தான் அது உங்கள் வாயிலிருந்தே வரும். நம்ம வாயில் கதவுலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவன் நம்ம தலையில எழுதப்பட்ட வார்த்தைகள். அதனால இன்னைக்கு என் சகோதரன், என் உறவுகள், நீங்க ஒன்று நினைச்சிட்டீங்கன்னா அது நடக்க போகுது கண்ணுங்களா. நீங்க அதுல தெளிவா இருங்க. ஆனா அது என்னைக்கு ஆரம்பிக்கணும், எப்ப அதை சாதுரியமா நடத்தணும், அதுக்கு தான் ஜோதிடம் பார்த்துக்கிறோம். அப்படி என்கிட்ட வந்தா நான் சொல்லுவேன், தொழில் ஆரம்பிக்கலாம் ராஜா, இப்ப நல்லா இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பி. இல்லை இப்ப நல்லா இருக்கு ராஜா, தைரியமா ஆரம்பி. ஆனா நீ தனியா ஆரம்பி, இன்னொருத்தனை நம்பாத. இல்லை நீ இன்னைக்கு ஆரம்பிக்கிறது நல்லது, இன்னொருத்தனை நம்புறது நல்லது, ஆனா இன்னொருத்தனுக்கு எவ்வளவு பவர் கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடு அப்படின்னு வழிகாட்டிடுவேன். ஸோ அவன் நட்டப்பட மாட்டான். என்கிட்ட வந்தா நட்டம் கிடையாது. ஒரு சாதாரண மனுஷன் என்கிட்ட வந்தாலே இன்னொருத்தவங்க நட்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நாம குருவை நம்பினா கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு, இறைவனாக இருக்கக்கூடிய குரு, அந்த குரு நமக்கு என்னைக்காவது துரோகம் பண்ணுவாரா? நல்லது தானே செய்ய போறார். அப்ப இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு வக்கர பயிற்சி நன்மையை கொடுக்க போகுது. நாம குரு என்ன நினைக்கிறார்னு தெரிஞ்சுக்கிட்டு குருவுக்கு தகுந்த மாதிரி நடந்தா குரு வக்கர பயிற்சி அனைவருக்கும் நன்மையை கொடுக்கும். இதுல ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதன் அடிப்படையில் உள்ள போனா இந்த காலகட்டத்தை, இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், கார்த்திகையிலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், இந்த நவம்பருடைய பிற்பகுதியில் ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் நமக்கு கண்டிப்பாக இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கனவுகளை நிறைவேற்றும். இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல் மேனேஜ்மெண்ட்டை பண்ண முடியும், லைஃப்ல ஒரு வெற்றி பெற முடியும்னு ஆணித்தரமா நம்பி உள்ள வாங்க. கண்டிப்பா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு உண்மையை நான் சொல்றேன். வாழ்க்கைன்னா பள்ளம் மேடு இருக்கதான செய்யும். தத்துவங்கள் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தத்துவம் பிடிக்காத என் உறவுகளே, தத்துவம் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடியவர்கள், ஆனால் இவங்களுக்கு தத்துவம் பிடிக்காது. ரியாலிட்டி என்னவோ அதை தான் பிடிக்கும். அதான் தனுசு ராசி. இந்த ரியாலிட்டி இல்லாமல் போலியாக உள்ளவங்களை கண்டாலும் பிடிக்காது, போலியாக பேசுகிறவங்களை கண்டாலும் பிடிக்காது, இல்லாத ஒன்றை சும்மா பேசுகிறவங்களை கண்டாலும் பிடிக்காது. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு தன் உள்ளம் நினைக்கக்கூடிய உத்தமர்களை அடையாளம் காணக்கூடிய அற்புதமான நேரம் தனுசுக்கு இந்த நேரம். தன் உள்ளம் அறிய வேண்டியவர்களை, தெரிந்து கொள்ள வேண்டியவர்களை, எனக்கு பிடிச்சவன் சார் அவன், நான் நினைக்கிறது அவன் நினைக்கிறான் சார், அவன் தான் சார் எனக்கு வேணும் அப்படின்னு அறிமுகமாகக்கூடிய நேரம். இந்த குரு இந்த வேலையை பார்க்க போறார். இந்த குரு வக்கர பெயர்ச்சியில ஏழாவது வீட்டில் இந்த குரு பகவான் இருக்கார். ஆல்மோஸ்ட் வருஷத்தோட எண்டில் நிற்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய நேரங்கள் என்ன ஆயிட்டுன்னா நல்ல கிட்டக்க போய் பல ஃபெயிலியர்களை சந்திச்சிருக்கிறோம். சில பேருக்கு உங்கள் சந்தோஷம் பிடிக்காம உங்களை கெடுத்து விட்டுருக்குறாங்க. நீங்கள் வரீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ அவன் வருவான் அவனுக்கு கொடுக்காத, அவள் வருவா அவளுக்கு கொடுக்காதன்னு சொல்லியே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்தீங்கல்ல, இதெல்லாம் நடந்ததில்லை. எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு கும்மி அடித்தாங்க, நம்ம வாய்ப்புகளை தவற விட்டு நம்மளை நான் கஷ்டப்படுத்த வச்சாங்க. அப்போ இத்தனை பேருடைய வாழ்க்கையை நமக்கு பிடிக்காமே போயிடுச்சே. ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு ரொம்ப வெறுப்பு நிறைந்த உலகத்தில் நான் இருக்கேன்னு சொன்னால் அது தனுசு ராசியை தான் முதலிடத்தில் கொடுப்பாங்க. திறமை இருந்தும் வெறுப்பு சார், திறமை இருந்தும் எனக்கு மன்னிப்புக்கு, அதாவது என்னை யாரும் மன்னிக்கலை, நான் பண்ணதை என்னமோ பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு என்னை பெரிய அளவில் கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறாங்க அப்படின்னு உள்ள குமுறலில் இருக்கக்கூடிய என் உறவுகளே, உங்கள் வாழ்க்கையில் இது நல்ல நேரம். குரு என்ன சொல்கிறாரு, இந்த வக்கர பயிற்சிக்கு வந்திருக்கிறதுனால இது இதுக்கு முன்னாடி உங்களா உங்களுக்கு எதெல்லாம் நடக்காம போனதோ, எந்த இடத்துல அங்கீகாரம் கிடைக்காம போனதோ அந்த அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்க விருப்பங்கள் நிறைவேற போகுது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எதுலேயும் உங்களுடைய பாணியை விட்டு கொடுக்க வேண்டாம். விட்டு கொடுத்தவன் கெட்டு போனது இல்லைன்னுவாங்க. நான் சொல்றது உங்க பாணியை விட்டு கொடுக்க வேண்டாம். உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கு, அதை விட்டு கொடுக்க வேண்டாம். அந்த பாணிக்கு இப்போ பலன் கிடைக்க போகுது. இந்த வீக் வருஷத்தோட எண்டில் நிற்கிறோம். மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை இந்த குரு வக்கர பயிற்சி இருக்கு. வருஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தோட ஆரம்பத்தில் வக்கரத்தில் இருப்பார் குரு. அப்போ என்னன்னா உங்களுடைய தன்னம்பிக்கையை பார்த்துட்டு, உங்களுடைய உங்களுடைய இத்தனை காலத்தில் இந்த விடாமுயற்சியை பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதுதான் உங்களுடைய பலம், அதுதான் உங்களுடைய வீரம், அதுதான் உங்களுடைய அழகு.
அப்ப தனுசு ராசிக்கு இது ஒரு மின்னக்கூடிய நேரம். இந்த வக்கர பயிற்சியின் மூலமாக ஒரு மின்னக்கூடிய நேரம். மின்னல்களை பார்க்க பார்த்தவர்கள் உண்டு, ஆனால் மின்னிருக்கிறாங்களான்னா இல்லை இல்லை. அப்போ மின்னக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உங்கள் பிறப்பில் இருக்கிற ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு, உங்கள் பக்கத்தில் இருக்கிற உறவுகளுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கு சரியான ஸ்கெட்சு போட்டு உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு நல்ல நண்பர்களும் நல்ல குருமார்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல துவக்கமே தவிர இரக்கம் இல்லை என் உறவுகளை. குரு வழிபாடு பண்ணுங்க, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசிக்கு கடன் பிரச்சனைகள் விலகும், கஷ்ட பிரச்சனைகள் விலகும், கந்துவட்டி பிரச்சனைகள் விலகும், கௌரவம் கூடும். சார் இந்த கௌரவத்துக்காக ஏங்குறேன் சார், என் குடும்பத்தில் ஒரு கௌரவம் குறைவாக இருக்குது சார், என் குடும்பத்தில் உள்ளவங்க என்னை மதிக்கலை சார், என் குடும்பத்தில் உள்ளவங்க என்னை ஒரு வித்தியாசமாக நினச்சிட்டாங்க சார், நான் பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன் சார், மென்னுக்கிட்டு இருக்கேன் சார், வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாமல் மென்னுக்கிட்டு இருக்கேன் சார். இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய என் உறவுகளுக்கு இந்த குரு பகவான் ஒரு நட்பு மூலமாக நல்லதை கொடுக்க போறார். உங்களுடைய துணிச்சலுக்கு நல்லதை கொடுக்க போறார். நீங்க விரும்புறதையே ஒருத்தவன் கொடுக்க போறான். அப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்க போறீங்க. இதுதான் குரு உங்களுக்கு கொடுக்கிறார். ஆக குரு வலிமையை கொடுக்கிறார், உங்க வாழ்க்கையில வீரத்தை கொடுக்கிறார், பல அதிசயங்களை கொடுத்து இந்த குரு வக்கர பயிற்சி நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்துகிறார். நல்லது நடக்கும். என் அன்பான தனுசு ராசி நேயர்களே, Play Tamil வாயிலாக சொல்றேன், நீங்க நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. மனசை விடாதீங்க, லேசாக வச்சுங்க மனசை. வாழ்த்துக்கள்.